Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு முன்னாடி இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே நாம் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணுறதுனா என்ன பண்ணுவோம்? ஒன்று போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் பண்ணிட்டு வருவோம், அப்படி இல்லைன்னா பேங்க்கில் வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா எப்பயுமே பேங்க் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸ் எப்பயுமே நமக்கு சேஃப் அண்ட் செக்யூர். அதனால் இந்த ரெண்டுலையும் நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டு வருவோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு பேங்க்கில் என்னென்ன சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, நான் வந்துட்டு பேங்க்கில் எப்படி சேவிங்ஸ் பண்ணிட்டு வரேன், என்ன ஸ்கீமில் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு வரேன், அதுக்கு மட்டும் இல்லாமல் அதிகமாக லாபம் தரக்கூடிய என்னென்ன சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ்லாம் வந்துட்டு பேங்க்கில் இருக்குது, சம் ஸ்பெஷல் சேவிங்ஸ் ஸ்கீம்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பேங்க்லேயும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ரெண்டுமே சேவிங்ஸ் பண்ணிட்டு வரேங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்துட்டு fixed deposit போட்டேங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துட்டு நான் வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், twenty four nine two thousand டுவெண்ட்டியில் வந்துட்டு நான் வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் டெபாசிட் பண்ணியிருக்கேங்க. இது கூட வந்துட்டு இப்போ நெக்ஸ்ட் மந்த் எனக்கு மெச்சூரிட்டி ஆக போகுதுங்க. ஸோ எனக்கு மெச்சூரிட்டி ஆனப்புறம் எவ்வளோ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ப்ளஸ் அசல் எவ்வளோ வந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ நான் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போட்டுட்ருக்கேன், பேங்க்லேயும் போட்டுட்ருக்கேங்க. ஸோ பேங்க்கில் வந்துட்டு என்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் அட்டாச் பண்ணுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்துட்டு இப்போ வந்து பேங்க்கில் வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் வந்துட்டு எஃப்டியில் போட்டிருக்கேங்க. இது வந்துட்டு இந்த மாதம் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டு வர்றது எப்பயுமே நமக்கு சேஃப் அண்ட் செக்யூர் தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு பேங்க்கில் எஃப்டி போட்ட மாதிரி இப்போ வந்து ரெக்கரிங் டெபாசிட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு நான் recurring deposit போட்டதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி தான் வந்து recurring deposit ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட யூனியன் பேங்க்கில் வந்து மினிமம் வந்து ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் வந்துட்டு ஐநூறுரூபா இன்றைக்கி recurring deposit ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இதில் பாருங்கள், சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கு. ஸோ நான் இந்த மாதிரி தாங்க வீட்டிலேருந்தே வந்துட்டு எஃப்டியும் ஆர்டியும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பேங்க்கில் சேவிங்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ பேங்க்கில் சேவிங்ஸ் பண்ணுறதுனா நமக்கு நிறைய சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களுடைய கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் என்ன தேவைக்காக நீங்கள் வந்து மணி சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ்க்காக வந்துட்டு மணி சேவிங்ஸ் பண்ணணும். இப்போ அடுத்த வருஷம் உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக நீங்கள் இப்போ இருந்தே பணத்தை சேமிக்கணும்னா நீங்கள் வந்து ஷார்ட் டைமாக இருக்க சேவிங்ஸ் ஸ்கீமில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எஃப்டிஆர்டிலலாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போடலாம். இல்லைனா நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்துட்டு உங்களுடைய பணத்தை வந்துட்டு டெபாசிட் பண்ணிட்டு வரலாம் ஆர்டியில். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டைமாக நீங்கள் வந்துட்டு டிசைட் பண்ணி உங்களுடைய சேவிங்ஸை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இல்லை உங்களுக்கு அதர் நீட்ஸ்க்காக நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வரீங்க, ஒரு லாங் டைமுக்காக பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒன் இயர்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிட்டு வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய கோலை வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அந்த கோலுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சேவிங்ஸை வந்துட்டு நீங்கள் பேங்க்கில் பண்ணிட்டு வரலாம். இப்போ நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி பேங்க்லேயும் வந்துட்டு அதிக லாபம் தரக்கூடிய ஸ்கீம்ஸ் இருக்குங்க. ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் fixed deposit, recurring deposit. So fixed டெபாசிட்னா நம்ம ஒரு லம்சமான அமௌண்ட்டை வந்துட்டு இதில் டெபாசிட் பண்ணிட்டு வருவோம். ஸோ ரெக்கரிங் டெபாசிட்னா எவரி மந்த் வந்து நாம் வந்து இதில் டெபாசிட் பண்ணிட்டு வருவோம். ஸோ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாம் வந்துட்டு recurring deposit எப்பயுமே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தாங்க. ஸோ ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் ஒரு லம்சமான அமௌண்ட்டை நீங்கள் வந்துட்டு ஒன் இயர்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்குமே உங்கள் அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ்ட் பண்ணிட்டு வரலாங்க.
ஸோ எப்பயுமே சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு minimum two point seven five percentage to four percentage வரைக்குமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. பட் நீங்கள் எஃப்டியில் வந்துட்டு பேங்க்கில் போட்டுட்டு வந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ பேங்க்லலாம் வந்துட்டு நமக்கு ஆறு பர்சன்டேஜ் டு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்குமே நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எப்பயுமே சீனியர் சிட்டிசனுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சரி பேங்க்லேயும் சரி அவங்களுக்கு அவங்களுக்கு வட்டி எப்பயுமே அதிகம் தாங்க. ஸோ நம்மள மாதிரி இருக்க பப்ளிக்ஸ்க்கு வந்துட்டு நமக்கு பேங்க்கில் எவ்வளோ கொடுப்பாங்கன்னா six point zero five percentage வந்துட்டு நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து இது ரஃபாக தான் எழுதியிருக்கேன். இப்போ நமக்கு six point zero five percentage interest போட்டு தோராயமாக கொடுத்தா கூட நம்ம ஒன் லேக்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கிட்டா கூட நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்துட்டு முப்ப முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய் தோராயமாக வருங்க. ஸோ நமக்கு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய் அப்ராக்சிமேட்டாக நமக்கு கைக்கு கிடைச்சிடுங்க. நம்மள மாதிரி இருக்க பப்ளிக்கு இது நான் சொல்லியிருக்கேன். ஸோ சீனியர் சிட்டிசனாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன் லேக்ஸ் வந்துட்டு அவங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வராங்க ஃபைவ் இயர்ஸ்க்குன்னா அவங்களுக்கு ஒரு தோராயமாக வந்துட்டு செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போட்டால் கூட ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபா அப்ராக்சிமேட்டாக வந்துடுங்க. ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட் டோட்டலாக அவங்களுக்கு ஒரு லட்சத்தி நா நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபா அப்ராக்சிமேட்டாக அவங்க கைக்கு கிடைச்சிடும். ஸோ எஃப்டி வந்துட்டு ஒரு நல்ல ஆப்ஷன் தாங்க. இப்போ எஃப்டிலே ரெண்டு டைப் இருக்குங்க, cumulative F D, non cumulative F D. Cumulative எஃப்டினா ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய வட்டி தொகை அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு மெச்சூரிட்டி டைம் ஆனப்புறம் கடைசியாக நமக்கு அசல் கொடுக்கும்போது வட்டியும் சேர்ந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஒவ்வொரு வருஷத்துக்கான வட்டி வந்துட்டு அடுத்த வருஷத்துக்கும் நம்மளுடைய அக்கௌண்ட்லேயே வந்துட்டு சேர்ந்து அந்த வட்டிக்கும் சேர்ந்து வட்டி, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி இதில் வந்துட்டு நமக்கு குமுலேட்டிவ் எஃப்டியில் வந்துட்டு சேர்ந்துட்டு வரோங்க. நான் குமுலேட்டிவ் எஃப்டினா ஒவ்வொரு வருஷமும் அந்த வருஷத்துக்கான வட்டியை வந்துட்டு அந்த வருஷமே நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நான் குமுலேட்டிவ் எஃப்டி. ஸோ இந்த ரெண்டு டைப்பில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பேங்க்கில் வந்துட்டு நம்மளுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய இன்னொரு ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா recurring deposit. ஸோ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு recurring deposit வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக தாங்க இருக்கும். ஏன்னா எவ்ரி மந்த் இதெல்லாம் நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம். நான் வந்துட்டு ஆர்டியில் வந்துட்டு டெபாசிட் பண்ணிட்டு வரதை உங்களுக்கு முன்னாடியே ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிங்க. நான் இப்போ ஒவ்வொரு பேங்க்கில் வந்துட்டு ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். So S B I bank, Punjab National Bank, சில கூட்டுறவு பேங்க் எல்லாத்துலேயும் வந்துட்டு மினிமம் நூறுரூபாலேருந்து ஆர்டி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஹெச்டிஎஃப்சிலலாம் வந்துட்டு மினிமம் நூ ஐநூறுரூபாலேருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு எவ்ரி மந்த் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்துட்டு ஆர்டி போட்டுட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டா கூட ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் வந்துட்டு டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு செவன் பர்சன்டேஜ் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் போட்டால் கூட தோராயமாக உங்களுக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குங்க. மெச்சூரிட்டி பண்ணால் உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்துட்டு தோராயமாக கிடைக்குங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி பேங்க்லேயும் வந்துட்டு சம் ஸ்பெஷல் சேவிங்ஸ் ஸ்கீம்லாம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம். இதில் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் இந்த சேவிங்ஸ் ஸ்கீமை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து eight point two percentage interest கொடுத்துட்ருக்காங்க. எப்பயுமே இதில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகம் தாங்க. ஸோ இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நான் மேலே ஐக்காலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்களா, அவங்களுக்கு பத்து வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அவங்க பேரில் வந்துட்டு சுகன்யா சம்ரித்தி யோஜனான்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்ஒய் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதுக்கும் சீனியர் சிட்டிசன் மாதிரி எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்கீமுக்கு மட்டுமே எப்பயுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்லையும் சரி பேங்க்லேயும் சரி இந்த ரெண்டு ஸ்கீமுக்குமே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த எஸ்எஸ்ஒய் ஸ்கீம் பற்றியும் நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃபுல் வீடியோ லிங்க்கு மேலே ஐக்கார்ட்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தால் ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமுங்க. ஸோ அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆனதுனே நீங்கள் இந்த ஸ்கீமை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இது ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஸ்கீம். இதுவும் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய இந்த மாதிரி பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கோலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சேவிங்ஸ் ஸ்கீமை செலக்ட் பண்ணிக்கலாங்க. இல்லை உங்களுக்கு லாங் டைம் சேவிங்ஸ் ஸ்கீமாக இருந்தால் இந்த சீனியர் சிட்டிசன், சுகன்யா சமுத்திர யோஜனா உங்கள் குழந்தைங்களுக்கு, இல்லை உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி சேவிங்ஸ் ஸ்கீம்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு பேங்க்கில் வந்துட்டு எஃப்டி போட்டிருக்கேன். ஸோ ஆர்டி போட்டிருக்கேன். ஸோ எஃப்டி வந்துட்டு நான் வந்து இந்த மந்த்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். அது இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸில் நான் வந்து எஃப்டி போட்டது உங்களுக்கு பாஸ்புக் காமிச்சிருக்கேன். ஸோ நான் இந்த மாதிரி தான் என்னோடய சேவிங்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த வீடியோவில் சொன்ன இந்த சேவிங்ஸ் ஸ்கீம் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங்.